அழைப்புகளை ஏற்று வரவிருந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாமிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், கொன்னக்காடு நரசிங்கம்பட்டி முத்துராமலிங்க தேவர் ஜெயகமலி, கருப்பாயூரணி பாசாங்கரை பத்திரகாளி அம்மன், கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, நெம்மேனிக்காடு ஓமுடை ஐயனார், மேலமடை சீமான் ராஜா மாவட்ட தலைவர், கருப்பாயூரணி மார்நாடு கருப்புசாமி துணை, மாத்தூர் கணபதி செட்டியார் நினைவாக சரவணன் செட்டியார், ஐயனம்பலம் நினைவாக தர்சித் அண்ணாமலை, திருப்பாலை விஷால், அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா, மீனிகந்தா SSR Nandakumar SK Aravindan, Kallanthiri ஐந்து கோயில் சாமிதுணை சிவபிரபு, கல்லந்திரி வைரோயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர்தனை நல்லாங்குடி கானதீனா முத்தையா சேர்வை பிரேம் பிரதர்ஸ், திருவாரூர் மலைச்சாமி அம்பலம் நினைவாக MC Gautham, Murukkodai Ponveeran Sai Kisara, Soorakoondi AS builders Amarnath.
Hello, இந்த 23 மாடி சேவட்டி மாட்டின் உரிமையாளர் கவனிங்க. சின்ன ரோடா இருக்கு, வழுக்கல் ரோடா இருக்குன்னா பயக்காதீங்க. சின்ன ரோடெல்லாம் இல்ல, கொஞ்சம் தூரம் தான், வழுக்கவே வழுக்காது. வருடம் முழுக்க பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்டு இருந்து பந்தயம் நடக்குது, அங்கிட்டு இருந்து பந்தயம் நடக்குது. சின்ன ரோடா இருக்கு, வழுக்கல் ரோடா இருக்குன்னா பயக்காதீங்க. சின்ன ரோடெல்லாம் இல்ல, கொஞ்சம் தூரம் தான், வழுக்கவே வழுக்காது. வருடம் முழுக்க பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்டு இருந்து பந்தயம் நடக்குது, அங்கிட்டு இருந்து ரெண்டாளா பிரிக்க முடியாது.